அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தர்பூசணியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தர்பூசணி வந்து பரவலாக இப்போ எல்லா பக்கமும் பயிர் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக வந்து திண்டிவனம், முருக்கேரி இந்த சைடில் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரக்கூடிய நோய்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிசாம்பல் நோய் நிறைய வருது. அதாவது டவுனி மில்டியூ, பவுடர் மில்டியூன்னு சொல்லுவோம். இது வந்து நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்மி ஸ்டெம் பிளைட்டுன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது தண்டு வெடித்து வாடலாக மாறிடும். அதாவது எல்லாம் ஃபுல்லாக கருகி போயிட்டு எல்லாமே வந்துட்டு செடியை இறந்து போகக்கூடிய தன்மை வந்துடுங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வராமல் தடுக்கலாம், வந்த பின்னாடியும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்த்ரக்னோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இலைப்புள்ளி வரும், அதுவும் அப்படிதாங்க. இது இல்லாமல் வைரஸ் நோய் அதிகமாக வரும். அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள் ரொம்ப அதிகமாக விட்டுட்டீங்க அப்படின்னா வைரஸ் தாக்குதலும் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால சரியாக கொடி ஓடாது. அப்படியே ஓடினாலும் பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த வைரஸ் நோயும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் நண்பர்களே. இதை எப்படி நம்ம வந்து தடுக்க முடியும், வந்தால் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. நம்மளோட phytocil ரெகுலராக சொல்கிறதா, நம்மளோட ஃபைட்டோசில வந்துட்டு நீங்கள் நடவு போட்ட ஒரு பதினஞ்சாவது நாள் ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை phytocil, ரெண்டு கிலோ humach, ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் வேம் இது சேர்த்து கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா இது வழக்கம் போல் அந்த செடியில் ஒரு கோட்டு உருவாக்கும். நோயோ பூச்சோ அவ்வளோ சீக்கிரம் வந்து தாக்குதல் நடத்துறது இல்லை. நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம், எல்லா விவசாயிகளுக்கும் இது தெரியும். ஓகே, அப்போது இதை வந்து நாங்கள் வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டு போடுறோம். அப்போ நீங்கள் வந்து இது அடியில் போட்டுடலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். கண்டிப்பாக நீங்கள் பெட்டு ரெடி பண்ணுறீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் போட்டு மல்ச்சிங் ஷீட்டு மேலே போட்டு நடவு பண்ணலாம். இல்லை அந்த செடி நடுறதுக்கு ஒரு ஹோல் விடுவீங்க, அதில் கரைச்சி ஊற்றலாம் ஒரு பத்தாவது நாள் பதினஞ்சு பதினஞ்சாவது நாள். பட் செடி வந்த பின்னாடி இப்போது கொடி ஓடிடுச்சு, வயல் மொத்தம் கொடியாக இருக்கும், அந்த நேரத்தில் கரைச்சி ஊற்ற முடியாது. நிறைய பேர் வந்து ட்ரிப்பில் கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. இந்த phytocil வந்து நீங்கள் ட்ரிப்பில் எப்படி கொடுக்கணும்னா ட்ரம்மில் கரைச்சி துணி போட்டு வடிகட்டி வேணால் நீங்கள் கொடுக்கலாங்க. இல்லைன்னா இப்போ வந்துட்டு ஸ்ப்ரேயிங் கிரேடு வந்துருச்சு phytocil. இதை வந்து நீங்கள் வாரம் வாரம் நீங்கள் வந்துட்டு எல்லா மருந்தோடையும் சேர்த்து அடிக்கலாம். ஐம்பது கிராம் பத்து லிட்டர் தண்ணிக்கு phytocil கூட நீங்கள் எந்த மருந்து வேணாலும் கலந்துக்கலாம். இது கொடுக்கும்போது இந்த நோய்களை வராமல் தடுக்க முடியுங்க. ஓகே, வந்துடுச்சு என்ன பண்ணலாம்? இப்போ நம்மளோட phytophos ஐம்பது மில்லி, அதாவது டவுனி மில்டி பவுடர் மில்டி இருந்தாலும் சரிங்க, இந்த கம்மி ஸ்டெம் பிளைட் இருந்தாலும் சரிங்க, இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவன் வைரஸே இருந்தாலும் இந்த phytophos ஐம்பது மில்லி கூட mask வந்துட்டு ஒரு முப்பது கிராம், நம்மளோட phytocil பவுடர் அதாவது ஸ்ப்ரேயிங் கிரேடு வந்து ஒரு ஐம்பது கிராம், don_plus வந்துட்டு ஒரு பத்து கிராம், இதை கலந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்ப்ரேயிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு ஒரு ஸ்ப்ரே கொடுங்க. நல்ல செடி மேலே நல்லா படுற மாதிரி அடிங்க. இதனோட ஒட்டு பாசனம் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் கோல்டுன்னு இருக்கும், அது வந்து அஞ்சுலேருந்து பத்து மில்லி போட்டுக்கோங்க. இது ரொம்ப அவசியம். ஏன்னா நோய் பொறுத்தவரை இலையில நல்லா படுற மாதிரி அடிக்கணும். அடுத்தது இது வந்து இலைத்துளை வழியாக நல்லா பயிர் எடுத்துக்கணும். அப்போ அந்த சில்கோல்டு கலக்கும் போது எல்லா மருந்தோடையும் அதை கலந்துக்கலாம். கலக்கும் போது ஒரே சீராக பரவும், எல்லா பகுதிக்கும் போகும். இந்த மருந்தோட எஃபிகசி வந்து நல்லா இருக்கும். அதனால் இதை கலந்து ஒரு ரெண்டு ஸ்ப்ரே கொடுங்க. ஈவன் நீங்கள் இந்த நோய் இல்லைன்னா கூட இந்த மருந்துகளை கலந்து அடிக்கும்போது நோய்கள் வராமலும் தடுக்க முடியும் நண்பர்களே. இந்த முறையை பயன்படுத்தி இப்போ வருங்காலங்களில் இந்த நோயிலிருந்து பயிரை பாதுகாத்து நல்ல மகசூல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.